வணக்கம். நம்மளோட இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து வள்ளலாரோட பேருபதேசம், அதுல பாகம் மூணுல இருந்து சில ரொம்ப முக்கியமான பகுதிகளை பத்தி பேச போறோம்.
ஆமாங்க, இது வந்து அவர் சத்திய ஞான சபையை திறக்கிறதுக்கு முன்னாடி பேசுனது இல்லையா? ரொம்ப முக்கியமான உரை இது.
ஆமா, அதுல குறிப்பா நாம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஆன்மீக அனுபவத்துக்கு தடையா இருக்கிற அந்த திரைகளை பத்தி வள்ளலார் என்ன சொல்றாரு, அப்புறம் உண்மையான வழிபாடுன்னா என்ன, முக்கியமா நாம ரொம்ப புனிதமா நினைக்கிற சில பாரம்பரிய நூல்களை பத்தி அவர் சொல்ற கருத்துக்கள் கொஞ்சம் புரட்சிகரமா இருக்கு இல்லையா, அதையெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம். சரி, கண்டிப்பா பார்க்கலாம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். அவரு இப்போதே இந்த நிமிஷமே ஒரு தீவிர முயற்சியில இறங்கணும்னு ரொம்ப வலியுறுத்துறாரு.
ஆமா, விசேஷமான நன்முயற்சின்னு சொல்றாரு.
ஏன் அந்த அவசரம்? அந்த முயற்சி எதுக்கு இப்போ இவ்ளோ முக்கியம்னு சொல்றாரு?
அதுக்கு அவர் சொல்ற காரணம் பாத்தீங்கன்னா, நாம் அப்படி ஒரு தீவிர முயற்சியில இருக்கும்போது தான் ஆண்டவர் வெளிப்படுற அந்த தருணத்துல நம்மள கீழே கட்டி போட்டிருக்கிற அந்த அசுத்த மாயாத்திரை ஒன்னு இருக்குல்ல,
ம் ஆமா.
அதோட சேர்ந்து அதுக்கு மேல இருக்கிற இன்னும் கொஞ்சம் சூக்ஷ்மமான சுத்த மாயையோட பச்சைத்திரையும் கூட நீங்கிடுமா, ரெண்டும் சேர்ந்து நீங்கும்னு சொல்றாரு.
ஓ, ரெண்டும் ஒன்னா நீங்குமா?
ஆமா, அந்த தீவிர முயற்சி இருந்தா அது படிப்படியா இல்லாம ஒரு திருப்புமுனையா நடக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரி சரி. இந்த திரைகளுக்கு அவர் நிறம் கூட சொல்றாரு இல்லையா?
ஆமா, ரொம்ப தெளிவா சொல்றாரு. அசுத்த மாயாத்திரை வந்து கருமையில் பச்சை வண்ணம் அப்படிங்கிறாரு.
கருமை கலந்த பச்சை.
ஆமா, கருப்பு அதிகமா இருக்கிற ஒரு பச்சை. இது ஒருவேளை அந்த அறியாம, உலகப்பற்று அதையெல்லாம் குறிக்கலாம்.
அப்புறம் அந்த சுத்த மாயா திரை,
அது வந்து பொன்மையில் பச்சை வண்ணம் சொல்றாரு. பொன்மஞ்சள் கலந்த பச்சை.
ஓஹோ.
இதுவும் ஒரு தடை தான், ஆனா முந்தையதை விட கொஞ்சம் மேலானது. ஒருவேளை புண்ணியம் இல்ல நல்ல உலகங்கள் மேல இருக்கிற பற்று இதை குறிக்கலாம். ஆனா இதுவும் முழு விடுதலைக்கு தடைதான் வள்ளலார் சொல்றாரு.
அப்போ ரெண்டுமே நீக்கப்பட வேண்டியதுதான். இதுல எதை முதல்ல நீக்கிறது முக்கியம்னு ஏதாவது சொல்றாரா?
சொல்றாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல அந்த கீழே இருக்கிற அசுத்தமாயா திரை, அந்த கருமை கலந்த பச்சை திரை, அது நீங்கினா போதும்.
ஓ, அது மட்டும் நீங்கினா போதுமா?
ஆமா, அது ஒரு சாவி மாதிரி. அது நீங்கிட்டா மீதி இருக்கிற எட்டு திரைகளும், அவர் மொத்தம் ஒன்பது திரைகள் சொல்றாரு, அது எல்லாமே ரொம்ப வேகமா தானாவே நீங்கிடும்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, இந்த திரைகளை பத்தி இன்னும் விளக்கமா அவரோட திருவருட்பெருஞ்சோதி அகவல்ல சொல்லியிருக்கேன்னு ஒரு குறிப்பும் கொடுக்கறாரு. ஆனா அந்த டீட்டெயில்ஸ் இங்க இல்ல.
இது ரொம்ப ஆழமான விஷயம். முத தடைய உடைச்சிட்டா மத்ததெல்லாம் சுலபம்ங்கிற மாதிரி. சரி, இந்த திரையெல்லாம் நீங்கின பிறகு என்ன நடக்கும்? சும்மா ஒரு தரிசனம் கிடைக்குமா, இல்ல வேற ஏதாவது பெரிய மாற்றமா?
இங்கதான் அது ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
வள்ளலார் சொல்றது என்னன்னா, இந்த திரையெல்லாம் நீங்கின ஒருத்தருக்கு சும்மா தரிசனம் மட்டும் இல்ல, பஞ்சகிருத்தியங்களை செய்யற ஆற்றலே கிடைச்சிரும்னு சொல்றாரு.
பஞ்சகிருத்தியமா? அது வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், அந்த இறைவனோட தொழில்கள் இல்லையா?
அதேதான். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இந்த அஞ்சு தொழிலையும் செய்யற சக்தி கிடைக்குமாம்.
அடேங்கப்பா, அப்போ மனுஷன் இறைநிலைக்கே போக முடியும்னு சொல்றாரா? இது மிகப்பெரிய வாக்குறுதியா இருக்கே.
ஆமா, இதுதான் வள்ளலார் சொல்ற உச்சபட்ச சாத்தியம். அவர் வெறும் ஆறுதலை மட்டும் பேசல, மனுஷனோட ஆற்றலோட எல்லையையே மாத்தி வரையறுக்கிற மாதிரி பேசுறாரு.
ம்.
அதனாலதான் உங்க முயற்சிக்கு தகுந்த லாபம் நிச்சயமாய் கிடைக்கும், ஒன்னும் தடையில்லைன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. அந்த லாபம்ங்கிறது ஏதோ சின்ன விஷயம் இல்ல, இந்த பிரபஞ்ச இயக்கத்தை நடத்துற ஆற்றல்.
கேட்கவே உடம்பு சிலிர்க்குது. சரி, இந்த திரைகளை நீக்கி இந்த உண்மையை அடைய முயற்சிக்கும் போது நாம வழக்கமா நம்பியிருக்கிற வழிகாட்டிகள், அதாவது நூல்கள், அத பத்தி வள்ளலார் என்ன சொல்றாரு? இங்கதான் அவர் கொஞ்சம் ம், வித்தியாசமா பேசுறாரு இல்ல?
ஆமா, இதுதான் அவரோட போதனைகள்ல ரொம்ப புரட்சிகரமான ஒரு இடம்னு சொல்லலாம். நாம காலம் காலமா ரொம்ப உயர்வா மதிக்கிற, வழிகாட்டியா பார்க்கிற வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் இந்த மாதிரி நூல்கள் மேல இனிமே லட்சியம் வைக்க வேணான்னு ரொம்ப நேரடியாவே சொல்றாரு.
லட்சியம் வைக்க வேண்டாம்னா, படிக்க வேண்டாம்னா, இல்ல அத நம்ப வேண்டாம்னா?
அது வெறும் படிக்கிறது மட்டும் இல்ல, அதை ஒரு குறிக்கோளா வச்சு செயல்பட வேணாம்னு சொல்றாரு.
இது கேட்கறதுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. மதத்தோட அடித்தளமா பாக்குற நூல்களையே கவனிக்க வேண்டாம்னு சொல்றது. ஏன் அப்படி சொல்றாரு? காரணம் சொல்றாரா?
காரணம் ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஒன்னு, அந்த நூல்கள் எதுலயுமே கடவுளை பத்தியோ இல்ல கடவுளோட உண்மையான இயல்பை பத்தியோ நேரடியா தெளிவா சொல்லவே இல்லையாம்.
அப்படியா?
ஆமா, எல்லாம் ஏதோ மறைமுகமா குழப்பமான குறிப்புகளா குழுவுக்குரியன்றின்னு சொல்றாரு தான் இருக்கான். அதாவது உண்மையா உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி காட்டாம புதிரா வச்சுட்டாங்கன்னு அவர் நினைக்கிறார்.
குழப்பமான குறிப்புகள்னா புரிய கஷ்டமா இருக்குன்னு சொல்றாரா, இல்ல வேணுனே மறைச்சாங்கன்னு சொல்றாரா?
அவர் சொல்றத பார்த்தா அது வெறும் கஷ்டம் இல்ல, வேணும்னே மூடி மறைச்ச மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அடுத்ததா அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையா அணுவளவு கூட புறத்தில் காட்டாமல் பிண்ட லட்சணத்தை அண்டத்தில் காட்டினார்கள்.
பிண்ட லட்சணத்த அண்டத்தில், அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது மனுஷங்களுக்கு இருக்கிற குணங்கள், உருவங்கள், கதைகள், பிண்ட லட்சணம்னா தனிப்பட்ட இயல்பு, இதையெல்லாம் பிரபஞ்ச அளவுல இருக்கிற கடவுளுக்கும் அண்டம்னா பிரபஞ்சம் ஏத்தி சொல்லிட்டாங்க.
உதாரணம் ஏதாவது சொல்றாரா?
ஓ சொல்றாரு. கைலாசபதினு சிவனையும் வைகுண்டபதினு விஷ்ணுவையும் சத்தியலோகாதிபதி பிரம்மாவையும் சொல்றோம்ல.
ஆமா.
அவங்களுக்கு இருப்பிடம் கைலாயம், வைகுண்டம், வாகனம் நந்தி, கருடன், ஆயுதம் சூலம், சக்கரம், உருவம் கை, கால், முகம், இப்படியெல்லாம் மனுஷங்களுக்கு இருக்கிற மாதிரியே கற்பனை பண்ணி அதுதான் நிஜமான கடவுளோட வடிவம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்றாரு.
ஓ, அதனாலதான் தெய்வத்துக்கு கை கால் இருக்குமான்னு கேட்டா பதில் சொல்ல தெரியாம நிறைய பேர் முழிக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, அது மட்டும் இல்ல, இந்த விஷயங்களை சொன்னவங்க பத்தியும் கொஞ்சம் கடுமையாவே சொல்றாரு. பெரியவங்கன்னு நாம கொண்டாடுறவங்க கூட உண்மையை அறியாம கண்ணை மூடிக்கிட்டு இதெல்லாம் உளறி இருக்காங்க, கண்ணை மூடிக்கொண்டு உளறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு.
உளறி இருக்காங்களா? ரொம்ப கடுமையான வார்த்தையா இருக்கே.
ஆமா, யார சொல்றாருன்னு தெளிவா இல்ல. ஆனா இது ஆச்சாரியர்கள், ரிஷிகள் அவங்களையும் குறிக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் ஒருபடி மேல போய் ஆதி காலத்துல இந்த உண்மையை இப்படி மறைச்சவன் யாரோ ஒரு பெரிய வல்லவனும் அவன் போட்ட பூட்டை இதுவரைக்கும் யாருமே திறக்கலன்னு சொல்றாரு.
அப்போ அந்த நூல்கள்ல இருக்கிற உண்மைன்னு நாம நினைக்கிறது அது உண்மையே இல்லைன்னு சொல்றாரா?
அது முழுசா அப்படி இல்ல. அந்த நூல்கள் கடவுளை பத்தி பேசுது, ஆனா கடவுளோட உண்மை இயல்பா பேசல. மனுஷ கற்பனையில உருவான வடிவங்களையும் கதைகளையும் தான் சொல்லுதுன்னு அவர் சொல்றாரு.
சரி, அந்த நூல்கள்ல கடவுளை பத்தி மட்டும் இல்லையே, சித்திகள், அஷ்டமா சித்திகள்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கே, அத பத்தி என்ன சொல்றாரு? அதையுமா வேணான்னு சொல்றாரு?
அதையும் விட்டு வைக்கல. அவர் பார்வையில அந்த நூல்கள்ல சொல்ற சித்திகள் பெரும்பாலும் ஏகதேச கர்ம சித்திகள்னா.
ஏகதேச கர்ம சித்திகள்னா?
ஏகதேசம்னா ஒரு பகுதி, முழுமை இல்லாதது. கர்ம சித்திகள்னா நம்ம கர்ம வினைக்கேத்தா மாதிரி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள கிடைக்கிற சின்ன சின்ன சக்திகள். அது முழுமையான ஞானத்தோட வர்ற சித்திகள் இல்ல. அது ஒரு பகுதி உண்மையா இருக்கலாம், இல்லனா வெறும் கற்பனையா கூட இருக்கலாம்னு சொல்றாரு.
கற்பனைகள்னே சொல்றாரா?
ஆமா, சில இடத்துல கற்பனைகள்னும் சில இடத்துல அற்ப சித்திகள்னு சொல்றாரு. அற்பம்னா ரொம்ப சின்னது, முக்கியமில்லாததுன்னு அர்த்தம். இந்த சின்ன சித்திகளை அடையறதுக்கே பத்து வருஷம் எட்டு வருஷம்னு கடுமையான தவம் பண்ணணும்னு அந்த நூல்கள் சொல்லுதுன்னு சுட்டி காட்டுறாரு.
அப்போ எதுக்கு இந்த சித்திகளையும் அற வேண்டான்னு சொல்றாரு? அதோட நோக்கம் என்ன?
காரணம் சிம்பிள். இந்த சின்ன சின்ன சித்திகளை அடையறதுல நம்ம கவனத்தையும் நேரத்தையும் சக்தியும் போட்டா நம்மளோட உண்மையான ஒரே இலக்கு ஆண்டவர் தானே, அவர் மேல நாம வைக்க வேண்டிய முழு கவனமும் லட்சியம் போயிடும்.
ஆமா, சிதறிடும்.
அதான் வழியில கிடைக்கிற சின்ன சக்திகள்ல மயங்கி நின்னுட்டா பெரிய இலக்கு தவறி போயிடும்னு எச்சரிக்கிறாரு.
அதனால என்ன ஆகும்?
அப்படி கவனம் சிதறினா நமக்கு கிடைக்கிற அந்த மிகப்பெரிய பயன், அந்த பெரிய பிரயோஜனம், அதாவது திரையெல்லாம் நீங்கி பஞ்சகிருத்தியம் செய்யற சக்தி கிடைச்சு கடவுளோட ஒன்னா கலக்கிற அந்த பெரிய பாக்கியம் அது கிடைக்காமலே போயிடும். சின்ன லாபத்துக்காக பெரிய நிதியையே இழக்கிற மாதிரி இதுன்னு சொல்றாரு.
ஆஹா, வள்ளலாரோட ரொம்ப தெளிவான அறிவுரை என்னன்னா, அந்த பழைய நூல்களையோ அதுல சொல்ற சித்திகளையும் பெருசா எடுத்துக்காதீங்க. உங்க முழு கவனத்தையும் லட்சியத்தையும் ஆண்டவர் ஒருத்தர் மேலேயே வைங்க. ஆண்டவரிடத்திலேயே லட்சியம் வைக்க வேண்டியது இதுதானா?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் அவர் திரும்ப திரும்ப சொல்ற மையக்கருத்து. இந்த சித்திகள் கற்பனையானவை, அற்பமானவைங்கிறத உறுதிப்படுத்த அவரோட மத்த நூல்கள் வாசக பெருவிண்ணப்பம், அருள் விளக்கமாலை பாசுரம், அதுல இதே தான் சொல்லியிருக்கேன்னு கூட சொல்றாரு. இது ஏதோ அப்ப தோணி சொன்னதில்ல, அவரோட அனுபவத்துல வந்த ஆழமான முடிவு.
அப்போ நாம இதுவரைக்கும் பேசினத சுருக்கமா சொன்னா, வள்ளலாரோட இந்த பேருபதேச பகுதி ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லுது. ஒன்னு, நம்மள கடவுள நேரடியா உணர விடாம தடுக்கிற அசுத்த சுத்த மாயா திரைகள் இருக்கு. அத நீக்க தீவிரமான முயற்சி தேவை.
ஆமா. இரண்டாவது, அந்த நேரடி அனுபவத்தை பெறணும்னா நாம நம்பியிருக்கிற வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், அதுல சொல்ற சித்திகள், இதையெல்லாம் நம்பி நேரத்தை வீணாக்க கூடாது. அதையெல்லாம் ஒதுக்கிட்டு நேரடியா ஆண்டவர் மேல முழு கவனத்தையும் வைக்கணும்.
இது வழக்கமான ஆன்மீக பாதைகள்ல இருந்து எப்படி வேறுபடுது? இதோட முக்கியத்துவம் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து வழக்கமான மத ஆராய்ச்சி, வழிபாட்டு முறைகளுக்கு ஒரு பெரிய சவால்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவா ஆன்மீகம்னாலே நாம் என்ன நினைக்கிறோம்? நிறைய நூல்களை படிக்கிறது, குரு சொல்றத கேட்கறது, சடங்குகள் செய்யறது, மந்திரம் சொல்றது, சில சித்திகளை அடைய முயற்சி பண்றது, இப்படிதானே?
ஆமா, பெரும்பாலும் அப்படித்தான்.
ஆனா வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இதுல பலதும் உண்மையான இலக்குக்கு கொண்டு போகாது, திசை திருப்பிடும்னு சொல்றாரு.
அப்போ அவர் எதை முன்வைக்கிறாரு?
அவர் சொல்றது ஒரு நேரடியான அனுபவபூர்வமான பாதை. கடவுளை பத்தி படிக்கிறத விட அவரை நேரடியா அனுபவிக்கிறதும், சித்திகளை பத்தி தெரிஞ்சுக்கிறத விட கடவுளோட முழு அருளை பெறறதும், மறைமுகமான குறியீடுகளை ஆராய்ச்சி பண்றதை விட நமக்குள்ள இருக்கிற திரைகளை நீக்கி உண்மைய பாக்குறது, இதுதான் அவர் காட்டுற வழி.
ம் அறிவை விட அனுபவம், நூல்களை விட நேரடி உணர்வு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாரு.
அதேதான்.
கேட்கவே ரொம்ப ம் சக்தி வாய்ந்ததா இருக்கு. சரி, இறுதியா நம்ம நேர்களுக்கான ஒரு சிந்தனைக்கு ஒரு கேள்வி. வள்ளலார் சொல்ற மாதிரி நாம புனிதமா நினைக்கிற பாரம்பரிய நூல்களும் பாதைகளும் சில சமயம் உண்மையா மறைக்குதுன்னா, அவர் சொல்ற அந்த உண்மை பாதைய அல்லது நேரடி கவனத்தை நாம இப்போதைய உலகத்துல எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம் நல்ல கேள்வி.
அவர் வேண்டான்னு சொல்ற அந்த பாரம்பரிய வழிமுறைகள் இல்லாம இறைவன் மீது நேரடியாக கவனம் செலுத்துறதுன்னா நடைமுறையில அது எதை குறிக்கும்? அது தியானமா, சேவையா, இல்ல வேற எதுவுமா? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த ஆழ்ந்த பார்வையில எங்களோடு இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.